ஹாய், என்னடா இது எடுத்தோடனே அண்ணா பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று காமிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நேற்றுக்கு தான் நாங்கள் ஏற்காடு வந்திருந்தோம். அங்கே வந்து 2024க்குள்ளே Flower show தான் போட்டிருந்தாங்க. நேற்றுக்கு தான் அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து ஒரு 4 டேஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி செகண்ட் டேன்னு சொன்னாங்க. அது வந்து எங்கே இருக்குன்னா ஏற்காடு லேக் ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. நீங்கள் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நண்டு மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. சிப்பிக்குள்ளே முத்து இருக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஃபிஷ்ஷு, அப்புறம் ஆக்டோபஸ், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நம்மளை பூவை வந்து நம்ம கையில் பறிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்ததுங்க. அங்கே இருக்கிற பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் வந்து அந்த பூவெல்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு எல்லா பூவுமே. அவ்வளோ கூட்டம். மத்தியானம் ஒரு வாட்டி நாங்கள் போனோங்க. மத்தியானம் போயிட்டு செம்ம கூட்டம்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்ப வந்துட்டோம். திரும்ப வந்து ஒரு 3 மணிக்காக திரும்ப போயிட்டு பார்த்தோன்னா கூட்டம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருந்தது. உள்ளே போகலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. அங்கெல்லாம் நிறைய வந்து நம்ம இது வரைக்கும் பார்க்காத செடி எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி வந்து டாம் அண்ட் ஜெரி, அப்புறம் டோரா புஜி, அதை மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. குட்டி பசங்களுக்கெலாம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் அந்த முட்டை பார்த்திங்கன்னா நம்மளோட கேப்சிகம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த பார்க்குறதுக்கு என் பொண்ணு தொட்டு பார்த்துட்டு இதை பறித்து சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து நம்மக்கிட்ட கேட்குறா. ஏன்னா அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூவெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் தான் நான் பார்க்குறேன். அதை மாதிரி அங்கே வந்து நிறைய பொக்கேஸ்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பொக்கேஸ் கூட சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கே இருக்கிற ஃப்ளவர் எதுவுமே தொடவே விடல, யாருமே தொட விடலை. நான் அவங்களுக்கு தெரியாமல் லைட்டாக ஒரு தொட்டு பார்த்து ஒரு வீடியோ எடுத்துட்டேன், தெரிஞ்சுன்னா திட்டுவாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் இட்லி பூ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, தெரியலை. இது வந்து நான் பார்த்ததில்லை, இந்த கலரில் ஒரு பூவே நான் பார்த்ததில்ல. இந்த மாதிரி இருக்குது. ஒயிட் கலர் நான் பார்த்துருக்கேன், ஆனால் பேர் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் இந்த பூ பார்த்திங்களா, பிங்க் இருந்துச்சு, ஆரஞ்சு இருந்தது, ஒயிட் இருந்தது. இதுவும் இட்லி பூவில் இன்னொரு வெரைட்டி அப்படின்னு சொன்னாங்க. இந்த பூ வந்து என்னன்னே தெரியல, அந்த பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னன்னே தெரிலங்க. அப்புறம் அங்கே இருக்கிறதுல எல்லா பூவும் என்னென்ன பூ வெரைட்டி வச்சுருக்காங்களோ எல்லாமே அவங்க வந்து சேல் பண்ணுறதுக்கும் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தேவைன்னா நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த செடி நான் என்ன நினச்சேன்னா கோஸ் செடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா கோஸ் கிடையாதாங்க, அதுக்குன்னு அது வேறு ஏதோ ஒரு செடி, பூவெல்லாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு தேவைன்னா அங்கேருந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். அங்கேயே வந்து ஃபோட்டோ எடுத்தோன்னா ஃப்ரேம் பண்ணியே நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது வந்து 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் வந்து ஒரு ஃப்ரேம் வாங்கினோம், 150 ருபீஸ் கொடுத்து தான் வாங்கினோம். அப்புறம் வந்து நாங்கள் சேல் பண்ணுறதுக்காக இந்த சிரட்டையில் செஞ்ச உண்டியல், அப்புறம் இன்னும் பவுலு, நிறைய மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வாங்கினது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் தான். இந்த ஏலக்காய் வந்து ரேட்டும் வந்து பரவாயில்ல, நம்ம சென்னையில் வாங்குறதுக்கு இங்கே பரவாயில்லன்னு சொன்னாங்க. அப்புறம் நிறைய அந்த வெஜிடபிள்ஸ்லேயே நிறைய ஃப்ளவரெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அது ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே தான் இருந்தது. அப்புறம் பலாப்பழம், அப்புறம் குழம்பு வைக்கிற மாதிரி ஒரு கறிச்சக்கை, அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.